ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு அதிரடியான ஆன்மீக தாள்களையும் ஒரு இன்ட்ரெஸ்டான ஜோதிட தாள்களையும் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி என்ன பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். என்ன பார்க்க போகிறோங்கிறத தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டில் ஆங்கில மாதத்தில் பதினோராவது மாதமான நவம்பர் மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. ஆக்சுவலி இந்த நவம்பர் மாதம் சாதாரண மாதம் கிடையாது, மிகவும் முக்கியமான மாதம் என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான மாதம் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த மாதத்தில் நிறைய கிரக மாற்றங்களும் ஆன்மீக சம்மந்தப்பட்ட முக்கியமான நாட்களும் வரும். அதனால் இந்த மாதம் மிக முக்கியமான மாதம் என்று சொல்லப்படுது. இந்த மாதத்தில் இப்போ ஸ்டார்ட் ஆனதுக்கு பின்னாடி ஃபஸ்ட்டு நவம்பர் ஐந்தாம் தேதி அன்னைக்கு மிக முக்கியமான நாள் வர இருக்குது. அன்னைக்கு என்னன்னா ஐப்பசி மாதத்துடைய பௌர்ணமி. இந்த பௌர்ணமி மற்ற மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமி காட்டிலும் பல சிறப்புகள் உடையது. அப்படி என்ன பல சிறப்புகள் உடைய பௌர்ணமி அப்படின்னு கேட்குறீங்களா? வரக்கூடிய இந்த பௌர்ணமி தான் வந்து அன்ன பௌர்ணமி. இந்த பௌர்ணமியில கிரகங்கள் ஒன்றோடு ஒன்று சேர்ந்து நிறைய யோகங்கள் உருவாகுது. அதனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் பௌர்ணமி பலனை ஷேர் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் சிம்மம் ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். சிம்மம் ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு இந்த பௌர்ணமி வந்து என்ன மாதிரியாக இருக்கோ, என்ன மாதிரியான அதிர்ஷ்டத்தை நீங்கள் பெறுவீங்க அப்படிங்கிறத எல்லாமே உங்களுக்கு தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ தெளிவாக உங்களுக்கான பலனை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதுக்கு முன்னாடி இந்த ஐப்பசி பௌர்ணமி எந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த பௌர்ணமி, இந்த பௌர்ணமியில் பண்ண வேண்டிய பரிகாரம் வந்து இருக்குது, அது என்ன பரிகாரம் அப்படிங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். முதல்ல பரிகாரத்தை தெரிஞ்சுக்குங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கான பலனை அதிரடியாக நட்சத்திரத்துக்கேற்ப பார்க்கலாம். பஞ்சம் தீர்க்கக்கூடிய ஐப்பசி பௌர்ணமி பரிகாரம், இதை கண்டிப்பாக சிம்மம் ராசிக்காரங்க செய்ய வேண்டும். உலகத்திற்கே சோறு போடுகின்ற சிவபெருமானுக்கு அன்ன அபிஷேகம் நடைபெறக்கூடிய நாள் ஐப்பசி பௌர்ணமி. சோறு கண்ட இடம் சொர்க்கம் என்று முன்னோர்கள் சொல்வாங்க. இதற்கு என்ன அர்த்தம்னா, சோறு எந்த இடத்தில் கிடைக்கிறதோ, எந்த இடத்தில் நம்மளுடைய பசியை ஆட்சி கொள்ள முடிகிறதோ அந்த இடம்தான் நமக்கு சொர்க்கமாக இருக்கும். இதுதான் ஒரு அர்த்தம். அதே போல் சிவபெருமான் மீது விழக்கூடிய ஒவ்வொரு அரிசி பருக்கையும் ஒவ்வொரு சோறும் சிவபெருமானாக மாறுகிறது. ஒரு ஈசனை பார்த்தாலே புண்ணியம். ஒரு லட்சம் சாதங்கள் ஒன்றாக சேர்ந்து சிவபெருமான் மீது அபிஷேகம் செய்யும் போது அந்த ஒவ்வொரு அரிசி பெருக்கையும் சிவபெருமானாக மாறி நிற்கிறது. ஆக லட்ச ஈசனை தரிசனம் செய்தால் நமக்கு சொர்க்கம் தானே. ஸோ சோறு கண்ட இடம் சொர்க்கம் என்பதற்கு இப்படியும் ஒரு அர்த்தத்தை நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லி வைத்திருக்கிறாங்க. இப்படி பல சிறப்புகள் கொண்ட இந்த ஐப்பசி பௌர்ணமி பரிகாரத்தை கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க.
இவ்வளவு அற்புதங்களை கொண்ட இந்த ஐப்பசி பௌர்ணமி நாளில் நம்மளுடைய வீட்டில் நம்ம கையால் செய்ய வேண்டிய எளிமையான பரிகாரத்தை பற்றி தான் இந்த ஆன்மீக வீடியோவில் இப்போ நான் சொல்ல போகிறேன். அதை தெரிந்து கொள்ள போகிறீங்க. ஐப்பசி பௌர்ணமி அன்னைக்கு மாலையில் நிலவு உதயமானதுக்கு பின்னாடி இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டும். உங்கள் வீட்டில் அரிசி அளப்பதற்கு ஆளாக்கு ஓலாக்கு அரைப்படி படி என்று ஏதாவது கட்டாய வைத்திருப்பீங்க. டம்ளரில் அரிசி அளக்கக்கூடாது. இப்படி சின்னதாக படி வாங்கி வைத்து தான் அரிசி அளக்க வேண்டும். அதுதான் வீட்டுக்கு ஐஸ்வர்யத்தை கொடுக்கும். அந்த ஆளாக்குல அல்லது படியில் நிரம்ப பச்சரிசி வைத்து விடுங்க. அதன் மேலே ஒரு ரூபாய் நாணயத்தை வைத்து விடுங்க. இதை மொட்டை மாடியில் வைங்க அல்லது பால்கனியில் வைங்க. நிலவொளி எந்த இடத்துல வருமோ அந்த இடத்துல வைத்து விட்டு அந்த ஈசனையும் சந்திர பகவானையும் மனதார நினைத்து கொள்ளுங்க. உங்கள் வீட்டில் ஒருபோதும் எந்த சூழ்நிலையிலும் எந்த ஜென்மத்திலும் பணத்திற்கோ சாப்பாட்டிற்கோ பஞ்சம் வரக்கூடாது என்று மனநிறைவோடு பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். கொஞ்ச நேரம் இந்த அரிசியும் அந்த நாணயமும் நிலவுடைய வெளிச்சத்திலே இருக்கட்டும். நீங்களும் அந்த வெட்ட வெளியிலே இருங்க. நிலவு ஒளி உங்கள் மீது படுவது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு மணி நேரம், இரண்டு மணி நேரம், எவ்வளவு நேரம் இருந்தாலும் தவறு கிடையாது. இப்படி வைப்பதற்கு வாய்ப்பு இருந்தால் அதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்க. நிலவு வெளிச்சத்தில் வைத்த அந்த பச்சரிசியை எடுத்து வந்து கொஞ்சம் அரிசி எடுத்து உங்கள் வீட்டு அரிசி மூட்டையில் கலந்து விடுங்க. அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்து பணப்பெட்டியில் வைத்து விடுங்க. இப்படி செய்தால் உங்கள் வீட்டில் பணத்திற்கும் பஞ்சம் வராது, சாப்பாட்டிற்கும் பஞ்சம் வராது. அந்த படியில் வைத்த மீதம் அரிசி இருக்கும் அல்லவா, அந்த பச்சரிசியில் ஏதாவது சாதம் சமைத்து அடுத்த நாளோ அல்லது உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதோ அந்த சாதத்தை பசியோடு இருக்கக்கூடிய இரண்டு பேருக்கு அன்னதானம் செய்து விட வேண்டும். அன்ன அபிஷேகத்திற்கு சிவபெருமானுக்கு நாம் ஏதாவது ஒரு கைகாரியம் செய்ய வேண்டும் என்றால் இதை செய்யுங்க, அன்னதானம் செய்யுங்க. மக்களுக்கு செய்யக்கூடிய சேவை தான் அந்த மகேசனுக்கு செய்யக்கூடிய சேவை என்று சொல்வாங்க. இல்லாதவர்களுக்கு சாப்பாட்டை நீங்கள் போடுங்க, உங்களுக்கான சாப்பாட்டை அந்த ஈசன் நிச்சயம் கொடுப்பான். இந்த எளிமையான பரிகாரம் அனைவருக்கும் நிச்சயம் பயனுள்ளபடி அமையும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்க. ஸோ இதை நீங்கள் ட்ரை பண்ணுறது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். இப்போ உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்ப பலன்கள் பார்க்கலாம் வாங்க. சிம்மம் ராசி மகம்ல பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. என்ன நடந்தாலும் அதையெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அனுபவமாக எடுத்துக்கொண்டு அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய உங்களுக்கு இந்த ஐப்பசி பௌர்ணமி முன்னேற்றமாக இருக்கும். ஜென்ம ராசிக்குள் கேது சஞ்சரிப்பதால் உங்கள் செயல்களில் தடை தாமதம் ஏற்படும். இது நாள் வரை நீங்கள் யாரையெல்லாம் பெரிதாக நம்பி வந்தீர்களோ அவர்களுடைய சுயரூபம் இந்த நேரத்தில் தெரிய வரும். உங்கள் லாபாதிபதியும் தனாதிபதியுமான புதன் இந்த டைம் நீங்கள் கவனமாக செயல்பட வேண்டும் என எச்சரிக்கை விடுக்கிறார். இருந்தாலும் ராசிநாதன் சூரியன் முழுவதும் மூன்றாவது இடத்துல சஞ்சரிப்பதால் அசத்தியமான துணிச்சல் உங்களுக்கு ஏற்படும். தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். எடுத்த வேலைகள் எல்லாம் நடந்தேறும். தடைப்பட்ட முயற்சிகள் வெற்றியாகும். அரசு வழி வேலைகள் சாதகமாகும். பணியில் இருந்த பிரச்சனைகள் விலகும். குடும்பத்தில் ஏற்பட்ட குழப்பங்களுக்கு முடிவு வரும். இளைய சகோதரர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்போடு செயல்படுவாங்க.
சுயதொழில் புரியவர்களுக்கு பணியாளர்களுடைய ஆதரவு கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு தொண்டர்களுடைய பலம் கூடும். தலைமையின் பார்வைப்படும். உங்கள் பாக்கியாதிபதி சுக்கிரன் சஞ்சாரம் சாதகமாக இருப்பதால் கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட எல்லா பிரச்சனைகளும் விலகும். பொன் பொருள் சேரும். புதிய சொத்து வாங்கக்கூடிய நிலை சிலருக்கு ஏற்படும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடந்தேறும். அப்புறம் பூரம்ல பிறந்த சிம்ம ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. எப்போதுமே முதலிடத்திலிருந்து வரக்கூடிய உங்களுக்கு ஐப்பசி பௌர்ணமி யோகமாக இருக்கும். உங்கள் பாக்கியாதிபதி சுக்கிரன் மாதம் முழுவதும் சாதகமாக சஞ்சரிப்பதால் பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி விலகும். பொருளாதார நிலை உயரும். கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட சச்சரவு விலகி இணக்கம் உண்டாகும். வியாபாரம் தொழில் முன்னேற்றம் அடையும். அரசியல்வாதிகளுடைய செல்வாக்கு உயரும். கடந்த கால நெருக்கடி விலகும். சிலர்லாம் புதிய வாகனம் வாங்குவீங்க. வராமல் இருந்த பணம் வரும். பூமிக்காரகன் செவ்வாய் வந்து முயற்சி ஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் எடுக்கக்கூடிய வேலைகளில் வெற்றி கிடைக்கும். தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். நினைத்ததை நடத்தி முடிப்பீங்க. அரசு பணியில் இருந்த நெருக்கடி நீங்கும். சகோதரர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். ஐப்பசி பௌர்ணமி அதிர்ஷ்டமாக இருக்கும். விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு நாலு ஆறு எட்டாம் இடங்களில் பார்ப்பதால் மனதில் நிம்மதி உண்டாகும். தாய்வழி உறவுகளுடைய ஆதரவு கிடைக்கும். உடல் பாதிப்பு விலகும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். சந்தர்ப்ப சூழலால் அமைதியாக இருந்த நிலை மாறும். ராசிநாதனும் மூன்றாவது இடத்துல சஞ்சரிப்பதால் நினைப்பது நடந்தேறும். பயம் மறையும். துணிச்சலாக செயல்பட்டு நினைத்ததை சாதிப்பீங்க. பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்ற பதவி உயர்வு கிடைக்கும். வியாபாரம் தொடங்க அனுமதி கிடைக்கும். ராசிக்குள் கேது சஞ்சரிப்பதால் ஒவ்வொரு வேலையிலும் கவனத்தோடு செயல்படுவது நல்லது. நெக்ஸ்ட் உத்தரம்ல பிறந்த சிம்ம ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. சூரியனை போல பிரகாசிக்கக்கூடிய உங்களுக்கு இந்த ஐப்பசி பௌர்ணமி முன்னேற்றமாக இருக்கும். கடந்த சில நாட்களாக இருந்த நெருக்கடிகள் இந்த டைம் விலகும். ராசிநாதன் சூரியன் சகாயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் உங்களை ஏளனமாக பார்த்தவர்களும் உயர்வாக பார்த்திடக்கூடிய நிலை உருவாகும். எடுக்கக்கூடிய வேலைகள் லாபம் தரும். இழுபறியாக இருந்த வேலைகள் முடிவுக்கு வரும். அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்பு கிடைக்கும். பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த மாற்றம் கிடைக்கும். அப்புறம் மூன்றாவது இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் உங்கள் வேலைகளை லாபமாக்குவார். வியாபாரம் தொழில முன்னேற்றத்தை உண்டாக்குவார். தன்னம்பிக்கை அதிகரிப்பார். துணிச்சலாக செயல்பட வைப்பார். வியாபாரத்தில் தடைகள் எல்லாம் இருந்த இடம் தெரியாமல் போகும். எதிர்பார்த்த முன்னேற்றம் உண்டாகும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சி வெற்றியாகும். வெளிநாடு செல்வதற்காக மேற்கொண்ட முயற்சிக்கு அனுமதி கிடைக்கும். சப்தமஸ்தான ராகு நண்பர்கள் வழியில பிரச்சனைகளை உண்டாக்குவார். எதிர்ப்பாளரிடம் பழகும்போது கவனமாக இருப்பது அவசியம். அதே நேரத்தில் விரயகுருவின் பார்வைகள் சத்ரு ஜெயஸ்தானத்திற்கு உண்டாவதால் எதிர்ப்பு விலகும். உடல்நல சீராகும். வம்பு வழக்கு சாதகமாகும். புதிய வாய்ப்பு தேடி வரும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி விலகும். விவசாயத்தில் முன்னேற்றம் ஏற்படும். ஸோ உங்கள் நட்சத்திரத்துக்கேற்ப என்ன பலன் பெறுவீங்கிறத பார்த்துருப்பீங்க. பார்த்ததுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க.
ஸோ இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து அவங்களும் பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் சிம்மம் ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை பார்த்து இது தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தாள்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.